ஆன் பண்ணியாச்சு.
கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். வசனம் எரேமியா இருபத்தி ஒன்று எட்டு வாசிங்க.
பின்னையும் அவர் இந்த ஜனங்களை நோக்கி, இதோ நான் உங்கள் முன்னே ஜீவ வழியையும் மரண வழியையும் வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆமாம், ஜீவ வழியும் மரண வழியும் என்ன செய்கிறாங்க? கர்த்தர் வைக்கிறேன், உங்களுக்கு முன்னால் வைக்கிறேங்கிற இந்த சம்பவம் வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிதேக்கியா காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிறையிருப்பின் காலத்தில் வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா எரேமியா வந்து பேசியிருப்பார், அவங்களுக்கு முன்னாடி வந்து பேசியிருப்பார். ஜீவ வழி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரெண்டு வழி அவங்களுக்கு கொடுக்குறாரு. ஆனால் ஆரம்ப ஸ்டே ஸ்டேஜில் என்ன செஞ்சுறாரு? ரெண்டு தான் கொடுக்குறாரு. ஆசிங்க ஆதியாகமம் ரெண்டு பதினேழு, ஆதியாகமம் ரெண்டு பதினேழு வாசிங்க.
ஆனாலும் நன்மை தீன்மை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
ஆ ஸ்டார்டிங்கில் என்ன கொடுத்துட்டாரு? புதுசாக கொடுக்கல இந்த கட்டளை. ஸ்டார்டிங்கில் மனுஷனை படைச்ச உடனேயே என்ன சொல்றாரு? ரெண்டு வழி வச்சிடறாரு. நீ வந்து நல்லது வச்சு நல்லது பார்த்துக்கோ, இல்லைன்னா தீமையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கர்த்தருக்குள்ளே இல்லாத என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு வழி எதுக்கு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இந்த உலகமே எப்படி இருக்குது? ரெண்டு வழிகளால நிரம்பப்பட்டதாக இருக்குது. அப்படித்தானே? அப்படித்தானே? இந்த உலகத்தில் வந்து நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது.
கெட்டது.
பிசாசு இருக்கிறதுனால கெட்டது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்படித்தானே?
ம்.
கெட்டது இருக்குன்னா பிசாசு இங்கே இருக்கிறான், அதனால தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம், வந்து கெட்டது இருக்குது, தீமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ம்.
ஆனால் கர்த்தர் வந்து எப்படி படைச்சிருந்தாரு?
நன்மை நல்லதா படிச்சாரு.
நல்லது தான் படைச்சிருந்தார். அந்த தீமை செயல்படாமல் இருக்கிறதுக்கு அந்த மரத்தை வந்து வச்சிருக்கிறார். அதுக்குள்ளே நம்ம உள்ளெல்லாம் ரொம்ப போக வேண்டாம், அது வந்து அப்புறம் அது இறையியல் மாதிரி போயிட்டே இருக்கும். அப்போது நல்லதும் படைச்சி வச்சுட்டு இருந்திருக்கிறாரு, கெட்டதும் வச்சுருந்துருக்கிறாரு. ஆனால் மனுஷன் எப்படி படைச்சிருந்தாரு? நல்லவங்களாக தான் படைச்சிருந்தார். ஆனால் அவங்களுக்கு முன்னாடி என்னதுக்கு கெட்டது இருக்குது, இதை நீங்கள் சுதந்திரிக்க வேண்டாம், ரைட்டா? நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இந்த காரியத்தை நீங்கள் என்ன செய்ய சுதந்திரிக்க வேண்டாம், நீங்கள் நல்லவங்களாக இருங்க அப்படின்னு சொல்லி தான் வச்சுருந்தார்.
சுதந்திரிக்க வேண்டாம்.
அப்போ நீ சாகவே சாவாய் அப்படின்னு சொல்லும்போது நீ நல்ல தீமை என்ன செய்யாத, தேடாத, நீ நன் நல்லவனாகவே இரு அப்படின்னு சொல்லி அங்கே காரியத்தை வைக்கிறார். அதே காரியத்தை தான் எங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, சிதேக்கியா ராஜா சிதேக்கியா ராஜா வந்து அரெஸ்ட் பண்ணி போகிறாங்க. அப்போ தான் வந்து எரேமியா மூலம் வந்து கர்த்தர் பேசுகிறார். உங்கள் முன்னாடி என்ன வச்சிருக்கிறேன், ஆதாம் ஏவாள்கிட்ட பேசின அதே காரியத்தை தான் என்ன செய்கிறாரு கர்த்தர், இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்டையும் பேசுகிறார். அதே காரியத்தை தான் இன்னைக்கும் பேசுகிறார். ரைட்டா? ஆதாம் ஏவாள்கிட்ட பேசின அதே காரியத்தை தான் சிதேக்கியா ராஜா ஜெயிலுக்கு போக போகிறதுக்கு முன்னாடி ஜனங்கள் மத்தியில் எரேமியா கொண்டு பேசுகிறார்.
இன்னைக்கு
அதே காரியத்தை தான் இன்னைக்கும் பேசுகிறார். இன்னைக்கே பேசினாலும் செவி கொடுக்கறது யார் யார் எதை செவி கொடுக்குறாங்க அதிகமாக?
தீமையான
நல்லதும் பேசுவோம், கெட்டதும் பேசுவோம். ஆனால் எதை ஜனங்கள் வந்து விரும்புகிறாங்க?
கெட்டதை
ஆ கெட்டதை தான் என்ன செய்கிறாங்க? தீமையை தான் விரும்புகிறாங்க.
விரும்புறாங்க.
நம்மளே எடுத்துக்கோங்க, நம்ம மற்றவங்களை போகணும், நம்மளே எடுத்துக்கோங்க. எத்தனை விஷயத்தில் நமக்கு நல்லது இருக்குன்னு தெரியும், ரைட்டா? எல்லாமே நல்லது நம்ம தெரியும். ஆனால் ஒரு தீமையான விஷயத்தை ரொம்ப தீவிரமாக என்ன செய்வோம், பேசுவோம். எந்த விதத்தில் பேசுவோம்? ஏதாவது காதில் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்களோட சொல்ல என்ன செய்யாது, நமக்கு மண்டை இருக்காது, வெட்டியாக வெடிச்சிடும். அப்போ தீமையான காரியங்களை குறித்து நம்ம சிந்திக்கவே கூடாதுன்றார். ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று கேள்விப்பட்டோம், ஏ தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு ஆரம்பிச்சிருவோம். அப்போ எல்லாத்தையும் மறந்துடுவோம், அப்படித்தானே? அப்போ ஆரம்பத்தில் அவங்க வந்து விதைச்சது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, ஆதாமிய வாழ்க்கை போகக்கூடாது. ஆனால் இன்னைக்கு நமக்கு கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? சிலுவையில் அரைஞ்சு நீங்களாம் என்ன செய்யணும், ஆவிக்குரிய மனுஷனாக மாறிட்டீங்க, அந்த தீமையை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் நல்லவங்களாக மாறிட்டீங்க, நீங்கள் நன்மையான காரியத்தை என்ன செய்யுங்க செய்யுங்க, நினைங்க, நடங்க, பேசுங்கன்னு சொன்னால் என்ன செய்ய மாட்டோம்?
செய்ய செய்ய மாட்டேன்.
கரப்ஷன் ஆகிறது நமக்கு பலவீனம் நம்ம என்ன சொல்லிடுவோம், கரப்ஷன் சொல்ல மாட்டோம். இந்த விஷயத்தில் நமக்கு என்ன செய்ய, நான் வந்து தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம்? ஆதியாகமத்திலே ஸ்டார்ட் ஆகிருச்சு கீழ்ப்படிதல். அப்போ கீழ்ப்படிதல் கர்த்தர் விரும்புகிறாரு. ஏன் கீழ்ப்படிதலை விரும்புகிறாரு? ஏன் விரும்புகிறாரு?
அது ஒரு அன்பின் வெளிப்பாடு.
கீழ்ப்படியாமைங்கிறது அவரை எதிர்த்து நிற்கிறதுக்கு அடையாளம். ஓகே, கேருப் என்ன பண்ணான்? பிரதான கேருப், அவன் பேர் என்னது? பிரதான கேருப். அவன் என்ன பண்ணான்?
லூசிபர்.
ஆமாம், லூசிபர்னு பைபிள் இல்லை, சரியா? பிரதான கேருப் அவன் என்ன பண்ணான்? அப்போ தள்ளப்பட்ட தூதன், பிசாசானவன் அப்படி சொல்லி பழகணும். லூசிபர் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த ஹீப்ரு வேர்டில் லூசிபர் விடிவெள்ளி நட்சத்திரம்னு அர்த்தம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து யாரை சொல்கிறோம் சொல்ல முடியாது இல்லையா? அவர் நமக்கு விடிவெள்ளி நட்சத்திரம். அதனால் நம்ம லூசிபர் அப்படிங்கிற வார்த்தையை விட்டுட்டு தள்ளப்பட்ட தூதன், ஆ வலு சர்ப்பம், பிசாசானவன், சாத்தான் அப்படின்னு நிறைய பேர் அவனுக்கு இருக்குது.
தள்ளப்பட்டது.
அந்த பா அந்த இதை சொல்லுவோம், வலு சர்ப்பம், சபிக்கப்பட்டவன், அந்த வார்த்தையில சொல்லி பழகும். அப்போ அவன் என்ன பண்ணான்? கீழ்ப்படியானாலும் என்ன செஞ்சான்? கர்த்தர் என்ன செய்யறான்? அவனை கீழே தள்ளி விட்டுறாரு. அப்போ கீழ்ப்படியாமல் இருக்கிறது தான் என்ன செய்ய? ஃபஸ்ட்டு நமக்கு என்னது? ஆதாம் ஏவாள் என்ன செஞ்சாங்க? கீழ்ப்படியலை.
கீழ்ப்படிய
பிசாசு ஃபஸ்ட்டு பிசாசு ஃபஸ்ட்டு பிசாசு கீழ்ப்படியலை. இப்போ அடுத்து ஆதாம் ஏவாளும் கீழ்ப்படியலை.
கீழ்ப்படிய
அந்த பாவம் நம்ம என்ன செஞ்சிருக்கு? தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இப்போ நிறையா விஷயத்தில் வந்து கீழ்ப்படிஞ்சிருவான். அது சரி, இது சரி, அது சரி. திடீர்னு நம்ம ஹேரி வந்துட்டு உள்ளே வந்துட்டு என்னங்கம்மா அப்படின்னா, ஏ போடா உன் சொல்றதுக்கு நான் கேட்க மாட்டேன் இந்த விஷயத்துல இல்லை சொல்லுவோமா?
ஆமா.
ஆ அப்படி போகும்போது என்ன ஆகுது? நம்முடைய சிந்தை கரப்ஷன் ஆகுது. ஆவிக்குரிய சிந்தை என்ன செய்யணும்? கரப்ஷன் இல்லாமல் பார்த்துக்கணும். முதல் ஆவிக்குரிய சிந்தை என்னன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஆவிக்குரிய சிந்தைன்னா என்னது?
ஆவிக்குரிய சிந்தை. நமக்கு என்ன இருக்குது? சரீரம் இருக்குது, ஆவி ஆத்துமான்னு சொல்கிறாங்க, உயிர்னு சொல்கிறாங்க, ஆவின்னு சொல்கிறாங்க, ஆத்துமான்னு சொல்கிறாங்க. நமக்கு அதுக்குள்ளே என்ன இருக்குன்னா உயிர் மட்டும் நமக்கு தெரியும். உயிர் வெளியில் போயிடுச்சுன்னா சேர்த்து போவோம், சரியா? ஆவிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் தான் இருக்குது, உயிருக்குள்ளே தான் இருக்குது. ஆத்துமானாலும் உயிருக்குள்ளே தான் இருக்குது. உயிர் எங்கே இருக்குன்னா ரத்தத்துக்குள்ளே இருக்குது. அது ரத்தத்துக்குள்ளே எங்கே இருக்குதுன்னா நமக்கு முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. அப்போது இந்த உயிர் வந்து நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் என்ன செய்கிறோம், என்ன செய்வோம்?
சரீரம்.
ஆமாம், இந்த சரீரம் இருக்குது. இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் ஆண்டவர் நம்ம என்ன செய்வோம், தேடுவோம், ரைட்டா? இந்த உயிர் இல்லைன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், செத்து போயிடுவோம். அப்போ இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் அவரை தேடணும். அப்படி தேடணும்னா நம்மளோட உயிர் இருக்குங்க, அந்த உயிரை வந்து நம்ம சொல்லுவோம், எதுக்கு என் ஆவியை எடுக்கிற சொல்லுவோமா? அப்போ அந்த உயிருக்கு தான் ஆவி, ரைட்டா? இறையில் நிறையா சொல்லுவாங்க. நமக்கு வந்து நமக்கு தெரிஞ்ச நம்ம பைபிளில் என்ன இருக்குதோ அதை நம்ம கற்றுக்கிறோம், அவ்வளோதான். ரொம்பலாம் அதை போட்டது ஒன்றும் இல்லை. நமக்கு உயிர் இருக்குது, உயிருக்குள்ளே ஒரு ஆவி இருக்குது. செத்து போனால் ஆவி என்ன செஞ்சிச்சு, ஆண்டவர்கிட்ட போயிடுச்சு, உயிர் போயிடுச்சுன்னு சொல் சொல்லுவான். பட் ஆனால் கொடுத்த ஆவி ஆண்டவர் என்ன செஞ்சிட்டாரு, எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், ரைட்டா? அப்போ இந்த ஆவி வந்து என்ன செய்யணும், வந்து தீமையை நோக்காமல் தீமை செய்யாமல், இந்த உயிர் தான் என்ன செய்யுது, நல்லது கெட்டதெல்லாம் பார்த்து தீமை செய்து நல்லது செய்யுது. அப்போ இந்த தீமை செய்யாத அளவுக்கு நம்ம வந்து கடந்து வரும்போது தான் ஆவிக்குரிய சிந்தை என்ன செய்யும், நம்மளை வந்து ஆளுகை செய்யும். ஆவிக்குரிய சிந்தை இருந்தால் தான் ஆண்டவர்கிட்ட நம்ம போக முடியும், ரைட்டா? ஆண்டவர் நம்மக்கிட்ட என்ன செய்வார், இடைப்படுகிற தேவனாக இருக்கிறார். ஏன்னா மாம்சம் எப்பவுமே என்ன செய்யணும்னா ஜெபத்துக்கு போகும்போது தடை பண்ணும், பார்த்துருக்கீங்களா? பைபிள் வாசிக்கும் போது தடை பண்ணும். ஒரு காரியத்தை சொல்லும்போது எதுக்கும் இந்த காரியம் எனக்கு எனக்கு என் மனசாட்சியின்படி இது ரைட் அப்படின்றோம், நான் செஞ்சது கரெக்ட் அப்படின்றோம். இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் நம்ம வந்து ஆவிக்குறவங்களா இருந்தால் சரி நான் யோசிச்சு சொல்கிறேன், தப்பாக சொல்லிட்டேனோ ரைட்டாக சொல்லிட்டேனோ நான் மன்னிச்சுக்கோங்க அந்த ஒரு வார்த்தையை போடுவோம். சொல்லிவிட்டு சரி நான் அப்புறம் யோசிச்சு சொல்கிறேன், இல்லை இந்த விஷயத்தில் நான் தப்பு பண்ணிட்டேனோ சரி சரி மன்னிச்சுங்க. ஆனால் அந்த ஆவி, அந்த உள்ளான மனுஷன், அந்த ஆவிங்கிறது உள்ளான மனுஷன், ஆவிக்குரிய மனுஷன், இவன் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மனுஷன் என்ன பண்ணுவான்னு சொன்னால் தேவனிடத்துல கிட்டி சேர்றதுக்கு என்ன செய்ய மாட்டான், இந்த சரீரம் ஒத்துழைக்காது. நல்லா பைபிள் படிப்போம், நல்லா ஜெபம் பண்ணுவோம், அன்னைக்கு ஆவி நிறைஞ்சு ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு நடப்போம். நிறைய வேலை வந்துடும் அன்னைக்குன்னு பார்த்து. அந்த நிறைய வேலை வரும்போது என்ன ஆயிரும், நமக்கு என்ன செஞ்சிடறேன், டயர்டாகி போயிடும். டயர்டாகி போனால் என்ன செஞ்சிருவான், ஆவிலே நிரம்ப மாட்டான், வே பைபிளும் படிக்க மாட்டான், ஜெபமும் பண்ண மாட்டான். அப்படி என்ன செஞ்சிருவான், படுத்துருவான். அப்போ சரீரம் எதுக்கு தடையாக இருக்குது, தேவனிடத்தில் போகிறதுக்கு தடை.
ஜெபத்துக்கு கிடையாது.
ரைட்டா? இல்லாட்டி பைபிள் படிச்சிருப்பான், இல்லைன்னா அன்றைக்கி ஜெபம் பண்ணியிருப்பான், வேற ஒரு காரியம் என்ன செஞ்சிருக்க மாட்டான், தேவனுடைய சமூகத்தில் என்ன செஞ்சிருக்க மாட்டான், போக மாட்டான். அப்போ போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா என்ன செய்யுது, இந்த சரீரம் வந்து தலையா இருக்கு. அப்போ நம்ம யாருடைய எதன் மூலமாக ஆண்டவர்கிட்ட போக முடியும்? ஆவி மூலமாக தான் போக முடியும். அப்போ ஆவி மூலமாக போகணும்னா சிந்தை, சிந்தைனா இருதயம்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இங்கே இங்கே சொல்லி சொல்லி பழகிட்டோம், யோசிக்கணும் அப்படின்னு இங்கே சொல்லி பழகும். ஒரு அங்கே தான் இருக்கலாமா இருக்கேன், நமக்கு தெரியலை, ரைட்டா? அப்போ நம்ம மனசு வந்து என்ன செய்யணும்? அவர்கிட்ட போகணும். ஆவிக்குரிய சிந்தைனா மனசு அவர்கிட்ட போகணும். அப்போ இந்த மனசு போகணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
பரிசுத்த
பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களா இருக்கணும். சரி, அப்படி அந்த பரிசுத்த அபிஷேகம் கிடச்சிருச்சு, பண்ணப்பட்டவங்களா இருக்கணும். அடுத்து என்ன பேசணும்? அந்நிய பாஷை பேசுகிறவங்களா இருக்கணும்.
அந்நிய பாஷை,
சரி, அந்நிய பாஷை கிடச்சிருச்சு, அப்புறம் பற்பல பாஷை பேசுகிறவங்களா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
பற்பல
பற்பல பாஷை.
ஆமாம், பற்பல பாஷை பேசுகிறவங்களா இருக்கணும்.
பாஷைகள்.
அப்புறம் என்ன இருக்கணும்? பைபிளில் ஒரு ஒம்பது வரம் இருக்குது. ஏகப்பட்ட வரங்கள் கர்த்தர் வேத வலுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நடைமுறைப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா கர்த்தர் ஒவ்வொரு வரங்கள் நம்மகிட்ட கிரியை செய்கிற கர்த்தர் வந்து நமக்கு வந்து வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அந்த ஒம்பது வரங்களை வாசிப்போமா? கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டா பதிமூணா பதினாறா
ஆ, பன்னெண்டாம் அதிகாரம்.
அந்த வரங்களை மட்டும் வாசிங்க. எத்தனை வரம்?
ஊழியங்களிலே வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலே வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கு என்று அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியெனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாசைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாசைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இவைகளெல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். எப்படியெனில், சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது.
வசனம் ஆவிக்குரிய வரங்களை மட்டும் படிச்சுங்க. ஆவிக்குரிய வரங்கள் மட்டும் ஒம்பது வரங்கள் என்னென்ன மட்டும் சொல்லுங்கள். வசனம் இல்லாமல் சொல்லுங்கள். ஒம்பது வரம்
ஞானத்தை ஞானம்,
சத்தமாக சொல்லுங்கள். ஆ, ஞானத்தை சேர்த்து சொல்லணும். ஞானத்தை போதிக்கும் வசனம் அப்படி சொல்லுங்கள்.
போதிக்கும் வரம்,
ஞானத்தை போதிக்கும் வசனம்.
போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம்,
ம் ஆ
அறிவு,
ஆவியினாலே விசுவாசத்தை உணர்த்தும் வசனம், அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்கள் உள்ள வசனம் வரம், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்கிற சக்திக்குள்ள வரம், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கிறது, வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதல், பற்பல பாஷைகளை பேசுதல், பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல்.
ம் எட்ட ஒம்பது வாரம் இருக்குது. ஒம்பது வாரம் கிரியை செய்யும்.
பண்ணும். ஒம்பது வாரத்துக்கு மேலே அதில் வந்து ஒம்பது வாரம் தான் இருக்குது. ஒம்பது வாரமே என்ன செய்ய ஒருத்தருக்கு வந்து கிரியை செய்யணும். இப்போ அவர் அவர் பேர் என்ன, டிஜிஎஸ் தினகரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுங்க, டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு சுகப்படுத்துறதுக்கு என்ன செய்வார், அவர் மீட்டிங் போட்டு பண்ணுவார், ஃபோக்கஸ் பண்ணுவார். ரைட்டா? ஃபோக்கஸ் பண்ணுவார். ஃபோக்கஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுகமாக்குற காரியங்கள் என்ன செய்யும், அது வந்து வெளிப்படும். இப்போது நமக்கு வந்து ஒம்பது வாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதை வந்து நம்ம வியாபாரம் பண்ணக்கூடாது. ஃபோக்கஸ் பண்ணி மீட்டிங் போடுகிறது தவறு. என்ன தவறு?
மீட்டிங் போடுறது தவறு.
அதன் மூலமாக வர்ற காணிக்கையும் கர்த்தர் என்ன செய்வார்? அருவருக்கிற தேவன். வசனங்கள் நிறையா இருக்குது, உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இலவசமாய் பெற்றீர்கள்,
இலவசமாய் கொடுங்கள்.
இலவசமாய் கொடுங்க,
ஆமாம், வித்தாலே என்னது
வியாபாரம்.
வியாபாரம். இதில் நம்ம கவனமாக இருக்கணும். ஒருத்தட்ட போய் ஒருத்தட்ட ஜெபம் பண்ணுறோம், ஜெபம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ச சரீர சுகம் கிடைக்குது, இல்லை விடுதலை ஆக்குறாங்க. அப்படி ஆகும்போது இல்லை அவங்களா தான் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கொடுத்த பணத்தை நான் என்ன செய்யணும்? தேவனுக்காய் செலவு பண்ணணும். யாத்ராகமம் முப்பது பதினாறுன்னு நினைக்கிறேன். அவ அவருடைய கரத்தில் வாங்கினதை அவருக்காகத்தான் கொடுக்கணும்.
அவருக்கே கொடுக்கும்.
முப்பது பதினாறு, யாத்திரை முப்பது பதினாறு படிங்க. முப்பது பதினாறு.
பதினாறு.
ம்
அந்த பாவ நிவர்த்தி பணத்தை நீ இஸ்ரவேல் புத்திரர் கையில் வாங்கி அதை ஆசரிப்பு கூடாரத்தின் திருப்பணிக்கு கொடுப்பாயாக.
ஆ எது கொடுக்கணுமா? ஆசரிப்பு கூடாரத்தின் திருப்பணிக்கு.
கூடாரத்தின் திருப்பணி.
புரியுதா? அதில் வந்து நம்ம செய்யணும் கவனம். நம்ம வந்து மற்றவங்களை நியாயம் தீர்க்கல, ஆனால் சத்தியத்தை என்ன செய்யணும்? சத்தியமாக சொல்லணும். கேட்குறான் கேட்கல, ரைட்டா? ஆனால் சத்தியத்தை வந்து என்ன செய்யற? சத்தியத்தை சத்தியத்தின்படி போதிக்கணும். சத்தியத்தை சொல்றதுனால சத்துருவானேனோ அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவா?
பவுல் சொல்லுவார்.
பவுல் சொல்லுவார். அவர் சேர்க்கணும் எவ்வளோ சேர்த்து வச்சிருப்பார்ல, சொல்லுங்க பார்ப்போம். அவர் சேர்க்கிறதா இருந்தால் இப்போ நம்மளெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அவர் சேர்க்கிறதா என்ன செஞ்சுருக்கான், எவ்வளவோ சேர்த்து வச்சிருக்கலாம்.
எவ்வளோ?
ட்ரெஸ்ஸை போட்டு கூட என்ன செய்கிறாங்க, சரியா வாங்க.
ம்.
ஆ இப்போ பிசாசு என்ன சொல்லுவேன், நான் பவுலையும் அறிவேன் உன்னையும் அறிவேன். பேரையே மென்ஷன் பண்ணுது, பிசாசு மென்ஷன் பண்ணுது. இப்போ இவர் போவார், பேதுரு போகிறாரு, நிழல் போட்டு சுகமாக்குறாங்க. இப்போ அவங்கெல்லாம் சேர்க்கணும், எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கலாம்ல. சரி, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம், நான் கர்த்தர் பார்த்துக்குவார். ஓகே, அப்போது நான் உங்களுக்கு நான் சத்தியத்தை போதிக்க நினச்சுன்னா ஒரு வரம் கிரியை செய்து வரம் கொடுங்க ஆண்டவரேன்னு கேட்கக்கூடாது. வரங்களா கொடுங்க ஆண்டவர் என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. வாங்கிட்டோம்னா கணக்கு கொடுக்கணும், ரைட்டா? வாங்கிட்டா என்ன செய்யணும்?
கணக்கு கொடுக்கணும்.
ஆனால் வரம் என்ன செய்யணும், நம்மகிட்ட கிரியை செய்யணும். எல்லாமே இருக்குது. வர வேண்டான்னு சொல்லக்கூடாது, வரங்களை தாங்கன்னு சொல்ல.